ஸ்ரீதர அய்யாவாள் யார்? இந்த ஸ்ரீதர அய்யாவாள் ஸ்ரீதர வெங்கடேச தீட்சிதர் அய்யாவாள் என பிரபலமாக மக்களால் அழைக்கப்படுவார். இவர் தஞ்சாவூர் மராத்திய அரசிற்கு உட்பட்ட திருவிடைமருதூர் என்ற ஊருக்கு அருகில் உள்ள திருவிசைநல்லூர் என்ற கிராமத்தில் பிறந்தவர். சிறந்த இந்து சமய மெய்யிலாரும் கர்நாடக இசை வல்லுநரும் ஆவார். இவர் போதேந்திர சரஸ்வதி சுவாமிகள் மற்றும் சதாசிவ பிரம்மேந்திரர் சுவாமிகளின் சமகாலத்தில் வாழ்ந்தவர். சிறந்த சிவபக்தர். கும்பகோணத்திலிருந்து சுமார் பத்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது திருவிசைநல்லூர். இந்த ஊரை சொன்னதுமே ஸ்ரீதர வெங்கடேஷ் அய்யாவாள் என்னும் மகான்தான் ஞாபகத்துக்கு வருவார். இவரது வாழ்வில் ஒரு சம்பவம். ஒரு முறை இவர் வீட்டில் சிராத்தம் வந்தது. வீட்டில் அதற்கான சமையல் தயாராகி கொண்டிருந்தது. அய்யாவாள் காவிரியில் குளிக்க கிளம்பினார். வழியில் ஏழை ஒருவன் பசியால் துடித்து கொண்டிருந்தான். அவனை தன் வீட்டுக்கு அழைத்து வந்து உணவிட்டார். ஆனால் அவரை பிடிக்காத அந்தணர்கள் சிலர் ஏழைக்கு அவர் உணவிட்டதை காரணம் காட்டி அவரை விலக்கி வைத்தனர். அவரது வீட்டுக்கு செல்வதில்லை என்றும் முடிவெடுத்தனர். அன்றைய சிராத்தத்தை அந்தணர்கள் இல்லாமல் ஒருவாறு செய்து முடித்தார் அய்யாவாள். சில நாட்களில் மீண்டும் ஒரு சிராத்தம் வந்தது. அதை முறைப்படி செய்ய விரும்பிய அய்யாவாள் அந்தணர்களிடம் சென்று வீட்டுக்கு அழைத்தார். தகுந்த பிராயச்சித்தம் செய்யவும் தயாராக இருக்கிறேன் என்றார். எனில் கங்கையில் குளித்து வாரும் என்றனர். அன்றைய காலகட்டத்தில் காசிக்கு சென்று கங்கையில் நீராடி வர வெகு நாட்கள் ஆகுமே. எனவே ஸ்ரீதர் அய்யாவாள் தனது வீட்டு கிணற்றடிக்கு சென்றார். கங்காஷ்டகம் என்ற ஸ்தோத்திரத்தை பாடினார். மறுகணம் அந்த கிணற்றில் கங்கை பொங்கி பெருகி வீதியெங்கும் வெள்ளமென பாய்ந்தாள். ஊர் மக்களும் அந்த அந்தணர்களும் தங்கள் தவற்றுக்கு வருந்தி மன்னிப்பு கோரினர். அதை ஏற்று ஸ்ரீதர அய்யாவாள் மீண்டும் ஒரு ஸ்லோகம் சொல்லி வணங்க அந்த கிணற்றிலேயே கங்கை ஐக்கியமானாளாம். இன்றைக்கும் கார்த்திகை அமாவாசையில் அந்த கிணற்றில் கங்கை பொங்கி வருவதாக ஐதீகம். ஸ்ரீதர அய்யாவாள் படைத்த பக்தி நூல்கள்: ஆக்யா சஷ்டி, கிருஷ்ண துவாதச மஞ்சரி, தோத்திர பத்தாதி, கங்காஷ்டகம், சிவபக்த இலக்கணம், தயா சதகம், சிவபக்தி, கம்பலதிகா. ஸ்ரீதர அய்யாவாள் மைசூரில் ஸ்ரீதர லிங்கராயர் ஒருவரின் மகனாக பிறந்தவர். ஐயாவாளின் தந்தை மைசூர் சமஸ்தானத்தின் திவானாக இருந்தார். இந்து கடவுளான சிவனின் தீவிர பக்தரான அய்யாவாள் அவரது தந்தையின் மறைவுக்கு பிறகு திவான் பதவியை வழங்கிய போது அவர் அந்த வாய்ப்பை நிராகரித்தார். அதற்கு பதிலாக காவிரி டெல்டா பகுதியில் உள்ள சைவ கோயில்களில் யாத்திரையை தொடங்கினார். அய்யாவாள் தஞ்சாவூருக்கு வந்ததும் தஞ்சாவூர் மராட்டிய சாம்ராஜ்யத்தின் அப்போதைய ஆட்சியாளரான ஷாகுஜி அவருக்கு அனைத்து உதவிகளையும் மரியாதைகளையும் வழங்கினார். சிறிது காலத்திற்கு பிறகு அவர் பாம்பு கடியால் இறந்த ஒரு பிராமணரை மீண்டும் உயிர்ப்பித்தார். இதனால் ஒரு அதிசயம் செய்பவர் என்ற நற்பெயரை பெற்றார். திருவிடைமருதூரில் உள்ள மகாலிங்கேஸ்வரர் சந்நிதியால் கவரப்பட்டு பக்கத்து கிராமமான திருவிசை நல்லூரில் தனது வீட்டை அமைத்துக் கொண்டார். இவர் தினமும் அருகில் உள்ள கற்கடேஸ்வரர் சிவன் கோவிலுக்கு செல்வது வழக்கம். ஸ்ரீதர அய்யாவாள் ஸ்ரீ போதேந்திர சரஸ்வதி மற்றும் சதாசிவ பிரம்மேந்திரரின் சமகாலத்தவர். ஸ்ரீ போதேந்திரர், ஸ்ரீ அய்யாவாள் மற்றும் ஸ்ரீ சத்குரு சுவாமிகள் ஆகியோர் பஜனை சம்பிரதாயத்தில் மும்மூர்த்திகளாக கருதப்படுகிறார்கள்.
கோவிந்தபுரம் கிராமம், திருவிசநல்லூர் கிராமம் மற்றும் மருதாநல்லூர் கிராமங்களில் மும்மூர்த்திகளுக்கு ஏற்றவாறு மடங்கள் உள்ளன. அவர் தட்சிண சம்பிரதாய நாம சங்கீர்த்தனத்தில் ஒரு முக்கிய அந்தஸ்தை பெற்றுள்ளார் மற்றும் மும்மூர்த்திகளில் உறுப்பினராகவும் உள்ளார். அவர் மீது பல பாடல்கள் எழுதப்பட்டு இசையமைக்கப்பட்டுள்ளன. அவை எப்போதும் எந்த முறையான நாம சங்கீர்த்தனத்திலும் பாடப்படுகின்றன. கிருதிகளை எப்போதும் கங்காதர கங்காதரா என்ற நாமாவளி பின்பற்றுகிறது. அய்யாவாள் கங்கையை சுமந்து கொண்டு வருபவர் என்று குறிப்பிடுகிறார். அவர் பல படைப்புகள் மற்றும் ஸ்லோகங்களை இயற்றியுள்ளார். அக்கியசஷ்டி, தயாசதகம், மாத்ருப் தசதகம், ஸ்துதி பத்தாதி, சிவபக்தி கல்பலதா, சிவபக்த லட்சணம், தாராவளி ஸ்தோத்திரம், அர்த்திஹார ஸ்தோத்திரம், குளிராஷ்டகம், ஜம்புநாதாஷ்டகம், தோஷ பரிஹாராஷ்டகம், கங்காஷ்டகம், கிருஷ்ணத்வாதச மஞ்சரி, அச்சுதாஷ்டகம், டோல நவரத்னமாலா, பதமணி மஞ்சிரி, சாஹம் ராஜா, சம்ஸ்கிருதாகராதி, பூஷணம், சோகந்திர விலாசம், நாமமிருத ரசாயனம் போன்ற பல படைப்புகளை அவர் படைத்துள்ளார். ஸ்ரீ ஸ்ரீதர அய்யாவாள் சிவநாமத்தை அதிகம் உச்சரிக்க விரும்புபவர். ஸ்ரீ போதேந்திர சுவாமிகள் ஸ்ரீ ராமபிரானி நாமத்தை அதிகம் உச்சரிக்க விரும்புபவர். போதேந்திர சுவாமிகள் ஆக்கியசஷ்டி என்ற படைப்பை படித்தவுடன் இந்த படைப்பிற்கு ஆக்யா என்பதற்கு பதிலாக சிவாக்கிய சஷ்டி என்ற பெயரிட்டிருக்கலாம். ஸ்ரீ ராமநாமத்தை உச்சரிக்க தங்களுக்கு விருப்பம் இல்லையா என்று கேட்டாராம். அதற்கு ஸ்ரீ ஸ்ரீதர அய்யாவாள் அளித்த பதில், இந்த அறுபது பாசுரங்களில் யாருடைய நாமத்தின் மகிமையை பாடியிருக்கிறேனோ அந்த சிவபெருமானே அந்த நாமத்தின் மீதுள்ள ரசனையினாலும் அன்பினாலும் ஒரு கணம் கூட ராமநாமத்தை உச்சரிப்பதை நிறுத்தாமல் அந்த அழகை எப்படி விவரிக்க துணிவது மற்றும் ராமரின் தெய்வீக நாமத்தின் மகிமை என்று கூறிய அந்த வசனத்தை கேட்ட ஸ்ரீ போதேந்திர சுவாமிகள் ஆனந்த கண்ணீர் விட்டாராம். ஒருமுறை ஸ்ரீதர அய்யாவாள் மேல் பொறாமை கொண்ட சில அறிஞர்களும் அர்ச்சகர்களும் ஜன்மாஷ்டமி விழாவை வெகு விமர்சையாக கொண்டாடி கொண்டிருந்தார்கள். ஆனால் ஸ்ரீ ஸ்ரீதர ஐயாவாளுக்கு பக்தி இல்லாத அந்த விழாவில் கலந்து கொள்ள விருப்பம் இல்லை. ஸ்ரீதர அய்யாவாள் வீட்டிற்கு அந்த கிருஷ்ணரின் ஊர்வலம் வந்தபோது ஸ்ரீ ஸ்ரீதர ஐயாவாளின் காணிக்கையை அர்ச்சகர்களும் அறிஞர்களும் ஏற்க மறுத்தனர். பெருமையின் காரணமாக ஸ்ரீ ஸ்ரீதர அய்யாவாள் திருவிழாவில் பங்கேற்கவில்லை என்று கண்டித்த அவர்கள், உனக்கு பக்தி இல்லாத போது பக்தியை ஏன் காட்ட வேண்டும், விலகியிரு, எங்கள் கிருஷ்ண பகவானுக்கு உங்கள் வழிபாடு தேவையில்லை என்று அவர்கள் கூறவே ஸ்ரீ ஸ்ரீதர அய்யாவாள் புன்னகையுடன் அளித்த பதில், பகவான் கிருஷ்ணர் தனது பக்தர்கள் யார் என்பதை அறிவார். இந்த வார்த்தைகளை கேட்டு பாதிரியார்களும் அறிஞர்களும், சரி, அப்படியானால் நீங்கள் ஏன் கிருஷ்ணரை அழைக்கக்கூடாது? நீங்கள் உண்மையிலேயே ஒரு சிறந்த பக்தராக இருந்தால் உங்கள் அழைப்பை பகவான் கிருஷ்ணர் ஏற்றுக்கொள்கிறாரா என்று பார்ப்போம் என்று சவால் விட்டனராம். ஸ்ரீ ஸ்ரீதர அய்யாவாள் சிறிதும் தயங்காமல் கிருஷ்ணரின் திருநாமங்களை ஒரு அழகான வசனத்தில் ஏற்றி இனிமையாக பாடினார்.
ஸ்ரீ ஸ்ரீதர அய்யாவாள் நின்றபோது அர்ச்சகர்கள் ஊர்வலம் செல்ல உத்தரவிட்டனர். ஸ்ரீ ஸ்ரீதர அய்யாவாள் தன் தாழ்மையான வீட்டிற்குள் சென்றார். ஊர்வலம் அடுத்த வீட்டை அடைந்தபோது புரோகிதர்களும் அறிஞர்களும் புகைப்படத்தில் கிருஷ்ணரின் உருவத்தை காணவில்லை. பயத்தில் நடுங்கி மன்னிப்பு கேட்க ஸ்ரீ ஸ்ரீதர அய்யாவாள் வீட்டிற்கு ஓடினார்கள். ஸ்ரீ ஸ்ரீதர அய்யாவாள் பகவான் கிருஷ்ணரை உறங்கச் செய்து கொண்டிருந்தார். அன்றிரவு கிருஷ்ணர் மீது தோலார் நவரத்ன மாலிகா இயற்றினார். அறியாமையால் ஸ்ரீ ஸ்ரீதர ஐயாவாளை புண்படுத்திய குருமார்களும் அறிஞர்களும் ஸ்ரீ ஸ்ரீதர ஐயாவாளின் மகிமையை, அவரது உறுதியான பக்தியை, இறைவனின் மீதுள்ள அன்பை புரிந்து கொண்டனர். ஸ்ரீ ஸ்ரீதர ஐயாவாளின் வீட்டில் அன்று இரவு முழுதும் இறைவனின் திருநாமங்களை பாடிக்கொண்டிருந்தனர். இப்படி எத்தனையோ அதிசயங்கள் அவர் வாழ்வில் நிகழ்ந்துள்ளன. நன்றி, வணக்கம்.